அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து குயிக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை, பழமையான வசிய முறை, நல்ல பலனை தரக்கூடிய வசிய முறை. உங்களை ஏமாற்றி உங்களை விட்டு பிரிய பார்க்க நினைக்கும் அந்த நபரை உங்கள் நினைவால் வாடி வதங்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறிய அதே சமயத்தில் ஸ்ட்ராங்கான வசிய முறை இது. நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வசியந்திரம் வந்து சின்னதாக இருக்கும், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்யக்கூடியது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பண்ணக்கூடிய நாள் என்ன, நேரம் என்ன எல்லாத்தையும் சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொடுக்கப்பட்டு பட்டிருக்கிற இந்த வசிய முறை வந்து யார் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கணவன் மனைவி அடிக்கடி பிரச்சனை வருது, ப்ரீ ஸ்டேட்டில் இருக்காங்கனாக்கா பண்ணலாம். லவர்ஸ்குள்ளே திடீர்னு பிரேக்கப் ஆகிடுச்சி, நீ வேண்டாம், வேறு ஒருத்தர் யார் யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கோ, என்னை மறந்துன்னு சொல்கிறவங்கள மறுபடியும் எப்படி நம்மக்கிட்ட திரும்ப வரவழைக்கிறது, அதற்கு இந்த வசிய முறை உங்களுக்கு ரொம்ப உதவி செய்யும். விளையாட்டுத்தனமெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க, டைம் பாஸ்க்கெல்லாம் பண்ணக்கூடாது. அதனுடைய பலன் வேறு மாதிரியாக கிடைக்கும் உங்களுக்கு. நம் முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பக்தியோடு பண்ணுங்கள். உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ணாதீங்க. வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு தரும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலையில் பண்ணுறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. மாலையில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து பதினோரு மணிக்குள்ளே பண்ணிடலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அந்த பேனாவை பயன்படுத்தி நாங்கள் கொடுக்குற இந்த எந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி வரைஞ்சி வரையணும். அப்போ தான் உங்களுக்கு பலன் தரும். வரைஞ்சி முடித்தப்புறம் என்ன பண்ணணுங்கிறத நான் இந்த வீடியோ கடைசியில் நான் சொல்லிடுறேன். ரொம்ப ஈஸியான மெத்தட். தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், யாரையும் கூட சேர்த்து வச்சு உட்காந்து பண்ணாதீங்க. ரகசியமாக பண்ணணும். எந்த ஒரு வசியமாக இருந்தால் மாதிரியாக இருந்தாலும் ரகசியமாக பண்ணுங்கள், உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த எந்திரத்தை வந்து ஆறு கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு மேலே ஆறு, அதுக்கு கீழே ஒன்பது, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே நாலு போடுங்க, அது கீழே ஏழு போடுங்க, அதுக்கப்புறம் நடுவில் மேலே வந்து எட்டு போட்டு கீழே அஞ்சு போடுங்க. பேர்கள் பின்னாடி எழுதணும். இந்த எந்திரத்தை அப்படியே திருப்பி முதல்ல உங்கள் பேர் போட்டு அது கீழே ப்ளஸ் போட்டு அது கீழே நீங்கள் விரும்பும் பேரை போட்டால் போதும். அம்மா பேர்லாம் போடக்கூடாது, சக்தி அதிகம். இப்படி போட்டு முடிச்ச அப்புறம் இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. தொடர்ந்து ஏழு நாட்கள் பண்ணுங்கள். நிச்சயமாக இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. சேனல்லேயே இருங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.